எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் சீனு, வயது இருபத்தொன்று. இன்ஜினியரிங் கடைசி ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு அப்பா இல்ல, அம்மா தான் குடும்பத்தை பார்த்து கொள்கிறார். அம்மா பெயர் அமுதா, வயது நாற்பத்து மூன்று. அரசாங்க வேலை. அவர் சம்பளத்தில் தான் குடும்பத்தை பார்த்து கொண்டு என்னையும் தங்கையும் படிக்க வைக்கிறார். தங்கை பெயர் சத்யா, வயது பதினெட்டு, கூட்டல் இரண்டு முடித்து விட்டாள். கல்லூரி முதலாம் ஆண்டு சேர போகிறாள். ஒரு நாள் இரவு நாங்க எல்லாரும் சாப்பிட்டு இருக்கும் போது அம்மா ஒரு அதிர்ச்சியான தகவலை சொன்னார். அலுவலகத்தில் தன்னை இடமாற்றம் செய்துள்ளார்கள் என்றும் இன்னும் ஒரு வாரத்தில் வேற ஒரு ஊருக்கு போக வேண்டும் என்று சொன்னார்கள். சீனு, என்னம்மா சொல்றீங்க, இன்னும் ஒரு வாரத்தில எப்படிமா? அம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்குறேன் தா கண்ணா. சீனு, அப்போ நீங்க முடிவு பண்ணிட்டு தான் எங்க கிட்ட சொல்றீங்க? அம்மா, அப்படி இல்ல டா, எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு, ஆபீஸ்லயம் பேசி பார்த்தேன், ஆனா அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சீனு, இப்ப என்ன பண்ணலாம்? அம்மா, நீங்க ரெண்டு பேரும் சென்னைக்கு போங்க, நான் ஒரு வருஷத்துல எப்படியாவது மறுபடியும் இடமாற்றம் பெற்று இங்க வந்துடுறேன். அவங்க அப்படி சொன்ன உடன் எனக்கு கோபம் வந்தது. இதெல்லாம் நடக்காது என்று சொல்லிவிட்டு கோபத்துல சாப்பிடாம எழுந்து என் ரூமுக்கு சென்று கதவை அடைத்து கொண்டேன். என் தங்கைக்கும் வேறு ஊருக்கு போறதுக்கு விருப்பம் இல்ல, ஆனா அவ எதுவும் சொல்லாம அமைதியா இருந்துட்டா. அடுத்த நாள் நான் என் ரூமை விட்டு வெளியே வரும்போது அம்மா பேக்கிங் பண்ணிட்டு இருந்தாங்க. தங்கை என்ன செய்வது என்று தெரியாமல் அம்மா செய்வதை பார்த்து கொண்டு இருந்தாள். நான் கோவப்படாம அமைதியா பேசலாமுன்னு அவர்களிடம் சென்று, சீனு, அம்மா நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, உங்களுக்கு இடமாற்றம் செஞ்சாங்க சரி, அதுக்கு நாங்க எதுக்கு மா சென்னை போகணும்? அம்மா என்னை முறைச்சாங்க. அதுக்கு அப்புறம் நானும் தங்கையும் எவ்வளவோ சொல்லி பார்த்தோம், ஆனா அம்மா கேக்கல. ஒரே முடிவா என்னையும் தங்கையும் சென்னைக்கு போக சொல்லிட்டாங்க. அங்க எங்க மாமா வீட்டுல தங்க சொன்னாங்க. அடுத்த ஒரு வாரத்துல நாங்க ரெண்டு பேரும் சென்னைக்கு வந்தோம். கவும்புறக்கு முன்னாடி அம்மா என்கிட்டே நீ தான் பெரியவன், தங்கச்சிய நல்லா பாத்துக்கன்னு என்கிட்டே சத்தியம் வாங்குனாங்க. நாங்க சென்னை கிளம்ப வேண்டிய நாள் வந்தது. அம்மா எங்களை வழி அனுப்பி வைக்க நாங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷன் வந்தடைந்தோம். ரயில்வே ஸ்டேஷன் போனதும் தங்கச்சிய சீட்டுல உட்கார வச்சிட்டு நான் கடைக்கு போய் தண்ணி ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து அவ பக்கத்துல உட்கார்ந்தேன். ரயில் புறப்பட்டது. நான் கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அவளுக்கு வேணுமான்னு கேட்டேன். அவளும் தண்ணிய குடிச்சிட்டு என்னையே குறுகுறுன்னு பார்த்துட்டு இருந்தா. சீனு, என்னடி அப்படி பாக்குற? சத்யா, இங்க வேண்டாம், கொஞ்சம் தனியா பேசணும். ரெண்டு பேரும் படி ஓரமா வந்து நின்றோம். சீனு, இப்ப சொல்லு. சத்யா, இது நீ தானான்னு பார்த்தேன். சீனு, என்னடி உளறுற? சத்யா, நீ நடந்துக்கறத பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
சீனு, அப்படி என்னடி நான் நடந்துக்கிட்டேன்? சத்யா, நீ இன்னைக்கு தான் சரியா நடந்துக்குற, அதுதான் ஏன் பயமே. சீனு கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு, இங்க பாரு, நான் கோவப்படக்கூடாதுன்னு இருக்கேன். கொஞ்சம் புரியற மாதிரி சொல்லு. சத்யா, இதத்தான் டா சொல்றேன். சீனு, புரியல டி. சத்யா, இது நாள் வரைக்கும் நீ எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுவ, என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருப்ப. அவ்வளவு ஏன், ரெண்டு பேரும் ஒரே வீட்டுலதான் இருந்தோம், என்ன நீ ஒரு ஆளா கூட மதிச்சது இல்ல. ஆனா இன்னைக்கு நீ நடந்துக்கிட்டது வித்தியாசமாய் இருந்தது. சீனு, ஓ அதுவா, இது நாள் வரைக்கும் அம்மா கூட இருந்தோம், எதுவா இருந்தாலும் அவங்க பாத்துப்பாங்க. அதனால தான் நான் அப்படி கோவமா நடந்துகிட்டேன். ஆனா இப்ப நாம ரெண்டு பேர் மட்டும் தான, உன்ன நான் தான பாத்துக்கணும். அப்படி நான் சொன்ன உடனே அவள் கண்கள் சற்று கலங்கின. இந்த கதையை கேக்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கதைக்கு போவோம். சத்யா, ஆமா, எனக்கு நீ மட்டும் தான் அண்ணன் என்று இருக்க, இனிமே நீ தான் தா என்ன பாத்துக்கணும். என்ன நல்லா பாத்துக்கோடா என்று அழுது கொண்டே சொன்னாள். நான் அவள் முகத்தை பார்த்தேன். கண்களில் நீர் குறைத்து இருந்தது. முகத்தில் ஆச்சரியமும் அதிர்ச்சியும் கலந்து இருந்தது. பின் என்னை பார்த்து தேங்க்ஸ்டா என்று சொல்லி விட்டு முகம் கழுவ சென்றாள். நானும் சென்று கொஞ்சம் முகம் கழுவி விட்டு வந்தேன். சத்யா ரயில் படிக்கட்டு பக்கத்துல நின்னுக்கிட்டு இருந்தாள். சத்தம் கேட்டு திரும்பி என்னை பார்த்தாள். நான் தான் என்று தெரிந்ததும் என்னை பார்த்து சிரித்தாள். கண்களில் ஆனந்தம், உதட்டில் சிரிப்புடன் அவள் முகத்தை பார்க்கும்போது தேவதை போல் தெரிந்தாள். நானும் அவளை பார்த்து சிரித்தேன். சீனு, மணி பத்து ஆச்சு, தூங்க போலாமா? சத்யா, எனக்கு தூக்கம் வரல, இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே நிக்கலாமா? காற்று நல்லா இருக்கு. சீனு, ஹம் சரி. சீனு, கேட்கணும்னு நினைச்சேன், இது நாள் வரைக்கும் நான் எப்படி கோவமா நடந்துக்கிட்டேன்னு சொன்ன, இப்போ என்ன வித்தியாசமா இருந்ததுன்னு நீ சொல்லவே இல்ல. சத்யா, அப்பாடி, இப்போவாவது கேட்கணும்னு தோணுச்சே என் செல்ல அண்ணனுக்கு. சீனு, என்னது செல்லம்மா? சத்யா, என் செல்ல அண்ணன். சீனு, போதும் டீ, கொஞ்சினது சொல்லு. சத்யா, நாம வீட்ல இருந்து கிளம்பும் போது நீதான் என்னோட பை எல்லாம் கொண்டு போய் ஆட்டோல வெச்ச. சீனு, இதுல என்ன டீ இருக்கு? சத்யா, டேய் இதுக்கு முன்னாடி நீ என்ன ஒரு ஆளா கூட மதிச்சது இல்ல, அப்புறம் எப்படி என் பை எல்லாம் உன் கண்ணுக்கு தெரியும்? நான் தான் தூக்கிட்டு வருவேன். சீனு, ஹம் சரி சரி, அப்புறம் அதனால தான் சொன்னேன் நீ மின்ன மாதிரி இல்ல மாறிடனு. சீனு, ஹம் நானும் ஒரு உண்மைய சொல்றேன். அம்மாக்கு நான் சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கேன், உன்ன நல்லா பாத்துப்பேன் சொல்லி, அதன் இந்த மாற்றம்.
சத்யா, தேங்க்ஸ்டா. சத்யா, தூங்க போலாமா? சீனு, ஹம் சரி. அனைவரும் தூங்கிக் கொண்டு இருந்தனர். Seenu, good night D. Sathya, டேய் அண்ணா உனக்கும் குட் நைட். அபாரம் நாங்க தூங்கி விட்டோம். சீனு, டைம் ஆச்சு எந்திரி டி, ஸ்டேஷன் வர்றதுக்குள்ள ரெடி ஆகுன்னு சொல்லி மீண்டு எழுப்பினேன். சோம்பல் முறித்து கொண்டே எழுந்து உட்கார்ந்தாள். நானும் எல்லாவற்றையும் எடுத்து வைத்து விட்டு அவளுக்காக டீ வாங்கி வைத்து இருந்தான். சத்யா வரும்போது அனைவரும் எழுந்து இருக்க என் அருகே வந்து அமர்ந்த டீயை குடித்தாள். அவ்வப்போது என்னை பார்த்து சிரித்தாள். ஸ்டேஷன் வந்த உடன் ஆட்டோ பிடிக்க சென்றோம். பின்பு ஆட்டோ பிடித்து மாமா வீட்டுக்கு புறப்பட்டோம். சீனுவும் சத்யாவும் வந்த ஆட்டோ ஒரு குடியிருப்புக்குள் நுழைந்தது. ஆட்டோவை பார்த்த வாட்ச்மேன் அதை நிறுத்த சொல்லி பின்னால் ஓடி வந்தார். அந்த குடியிருப்பில் இருந்த வசதிகளை பார்த்து மெய் மறந்த சீனுவும் சத்யாவும் அவரை கவனிக்கவில்லை. அங்கே நீச்சல் குளம், விளையாட்டு மைதானம், விலை உயர்ந்த கார்கள், பெரிய பெரிய தனி வீடுகள் என்று பணக்காரர்கள் வாழும் இடமாக தெரிந்தது. முகவரியை கேட்க ஓர் இடத்தில் ஆட்டோவை நிறுத்திய சீனு இறங்கி எதிரே வந்த மூவரிடம் சென்று, சீனு, ஹாய் பாஸ், இங்க பி பிளாக் எங்க இருக்கு? அவனையும் ஆட்டோக்குள் இருந்த சத்யாவையும் பார்க்க மூவரில் ஒருவரான ராகேஷ், வயது இருபத்து மூன்று, பணக்கார திமிரு கொஞ்சம் அதிகம், அங்கே ஓடி வந்த வாட்ச்மேன் சத்தம் கேட்டு வாட்ச்மேன் இடம் திருப்பி, ராகேஷ், எத்தனை தடவ சொல்லி இருக்கேன் ஆட்டோ எல்லா உள்ள விடாதன்னு, என்ன தூங்கிட்டு இருந்தியா? வாட்ச்மேன், சாரி சார். இப்போது சீனுவை நோக்கி, வாட்ச்மேன், இங்க எல்லாம் ஆட்டோவ நிறுத்த கூடாது, போங்க போங்க. சீனு, அண்ணா இந்த அட்ரஸ். வாட்ச்மேன், தம்பி இது பணக்கார ஏரியா, பாணி போக வேண்டிய அட்ரஸ் அந்த பக்கம் என்று எதிர் திசையை காட்டினார். ஆட்டோவில் ஏறிய சீனுவை பார்த்து சிரித்தான் ராகேஷ். வாட்ச்மேன் காட்டிய திசையில் இருந்தது ஒரு நடுத்தர குடியிருப்பு. அதற்குள் நுழைந்து எதிரே வந்த பைக்கை நிறுத்தி அட்ரஸ் கேட்டான் சீனு. பைக்கில் இருந்த அபி, வயது இருபத்தொன்று, நடுத்தர குடும்ப பையன், இன்ஜினியரிங் பைனல் இயர். அவனுக்கு வழியை சொன்னான். அந்த வெயிலில் ரெயின் கோட் அணிந்த அபியை பார்த்து, சத்யா, எதுக்கு வெயில்ல ரெயின் கோட் போட்டு இருக்கீங்க? அபி, சரியா இன்னும் ஒரு மணி நேரத்துல மழை வரும் அதான். சத்யா, உங்களுக்கு எப்படி தெரியும்? அபி சிரித்துக்கொண்டே தெரியும் என்று சொல்லி விட்டு அங்கிருந்து கிளம்பினான். அபி சொன்ன வழியில் வந்து கடைசியாக வலது புறமா இடது புறமா என்று யோசிக்க அங்கு வந்த நாகராஜ் இடம், வயது இருபத்து மூன்று, சற்று ஏழை குடும்பம், அதிகம் படிக்கவில்லை, கேட்க அவன் அவர்களுக்கு சரியான வழியை சொல்லி அனுப்பினான்.
சீனுவின் ஆட்டோ சென்றவுடன் அங்கே இன்னொரு ஆட்டோ வந்தது. அதில் இருந்து ஒரு பெண் குரல் நாகராஜ் ஐ அழைத்தது. அங்கே லக்ஷ்மியும் இருபத்திரண்டு வயது, சற்று ஏழை குடும்பம், கூட்டல் இரண்டு வரை படித்துள்ளாள். அவள் தந்தையும் இருந்தனர். நாகராஜ், என்னைய வா. லக்ஷ்மி, சி பத்து எங்க இருக்குங்க? நாகராஜ் சற்று யோசித்தவன், அது கொஞ்சம் சுத்து, நான் அந்த பக்கம் தான் போறேன், வா காட்டுறேன். லக்ஷ்மி, ஐயோ பரவாயில்லைங்க, உங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? நாகராஜ், அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நான் அந்த பக்கம் தான் போறேன், வா காட்டுறேன். லக்ஷ்மி அவள் தந்தையை பார்க்க அவர் சரி என்று தலையை அசைக்க நாகராஜ் உடன் சென்றனர். நாகராஜ், இங்க வா, இது தான் சி பத்து, பக்கத்துல தான் என் வீடு. லக்ஷ்மி thanks என்று சொல்லி வீட்டுக்குள் சென்றாள். நாகராஜ் அவன் வீட்டுக்குள் சென்றான். சீனுவின் மாமா குடும்பம் கொஞ்சம் பெருசு. தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை, அத்தையின் தங்கை மற்றும் மாமா அத்தையின் பையன் அசோக், வயது இருபத்தைந்து, ஐஏஎஸ்க்கு படித்துக்கொண்டு இருக்கிறார். வீட்டுக்குள் நுழைந்த சீனுவையும் சத்யாவையும் தாத்தா பாட்டி வரவேற்றனர். சத்தம் கேட்டு வந்த அத்தை அவர்களை நலம் விசாரித்து விட்டு சாப்பிட சொன்னாள். மாமா ஆபீஸ் செல்வதால் ஈவினிங் பேசலாம்னு சொல்லி கிளம்பிட்டார். அங்கே சாப்பிட்டு இருந்த அசோக்குடன் இவர்களும் சேர்ந்து சின்ன வயசு கதைகளை பேசிக்கொண்டு சாப்பிட்டனர். சாப்பிட்டு முடித்தவுடன் அசோக் கிளாஸ்க்கு கிளம்ப அத்தை சத்யாவிடம், அத்தை உங்களுக்கு மாடில ரூம் இருக்கு, அங்க போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க. சத்யா, சரிங்க அத்தை. அத்தை, அப்புறம் இங்க ஆளுக கொஞ்சம் அதிகம், அது நாளா உங்க ரெண்டு பேருக்கும் ஒரே ரூம் தான், கொஞ்சம் நாள் அங்கேயே இருங்க. சத்யா, சரிங்க அத்தை. சத்யா சீனுவை அழைத்து கொண்டு ரூமுக்கு சென்றாள். சத்யா முன்னால் செல்ல சீனு பைகளுடன் அவள் பின் சென்றான். ரூமில் இரண்டு கட்டில், பீரோ, இரண்டு நாற்காலி என்று அவர்களுக்கு தேவையான பொருட்கள் இருந்தது. முற்றுப்புள்ளி. ரூமில் நுழைந்த சத்யா ஒரு நாற்காலியில் உட்கார பைகளை எல்லாம் ஒரு மூலையில் வைத்துவிட்டு அங்கு இருந்த இன்னொரு நாற்காலியில் உட்கார்ந்தான் சீனு. சத்யா, என்னடா ஆச்சு? சீனு சற்று கோபத்துடன் கண்களை திறக்காமல், ஒன்னும் இல்லையே. சத்யா, என்ன பாரு. சீனு, எதுக்கு? சத்யா, என்ன பாரு சொல்றேன். சத்யா, டேய் அண்ணா. கண்களை திறந்த சீனு மீண்டும் பார்த்து, அண்ணா வாடா வா, நாம் கேம் விளையாடலாம் என்றாள். சரி என்று ரெண்டு பேரும் கேம் விளையாட போகும் போது அப்போது சத்யா சத்யா என்று அத்தையின் குரல். அத்தை, சத்யா சத்யா என்று அழைத்த சத்தம் கேட்டு கதவை திறந்தனர். அத்தை, சத்யா எங்க? சீனு, குளிக்க போயிருக்கா அத்த. அத்தை, அப்படியா, அப்ப நீ கீழ வாட்டி போட போறேன், வந்து குடிச்சிட்டு போ.
சீனு, இதோ வரேன் அத்த. பின் சத்யாவை பார்த்து, நான் முன்னால போறேன், நீ ஐந்து நிமிஷம் கழிச்சு கீழ வா என்று சைகை செய்து விட்டு கீழே சென்றான். அத்தை டீ போட கிச்சனுக்குள் நுழையும் போது சீனு படியிறங்கி கீழே வந்தான். அப்போது காலிங் பெல் அடிக்க வாசலை நோக்கி சென்று கதவை திறந்தான். அங்கே பத்மா, வயது இருபது, சீனுவின் சின்ன அத்தை மகள், கொஞ்சம் வசதியான குடும்பத்தின் ஒரே மகள், பிஎஸ்சி மூன்றாம் ஆண்டு படிக்கிறாள். பத்மா, இத பாட்டி கிட்ட கொடுத்திருன்னு ஒரு பாத்திரத்தை கொடுத்துவிட்டு திரும்பி ஒரு அடி எடுத்து வைத்தவள் திரும்பி. பத்மா யோசித்தவாறே, நீ சீனு தானே என்று அவனை அடையாளம் கண்டு கொண்டு சிரித்தாள். சீனு சிரித்து கொண்டே, ஆமா. பத்மா, சத்யா வந்திருக்கால. சீனு, ஆமா மேல இருக்க. அதை கேட்டு வீட்டிற்குள் நுழைந்து பத்மா சீனுவை கடந்து சென்ற பின் திரும்பி ஒரு முறை அவனை பார்த்துவிட்டு படிக்கட்டில் வேகமாக ஓடினாள். சந்தித்த இருவரும் பேசிக்கொண்டே இருக்க பத்மாவை பார்த்து கொண்டே நின்றான் சீனு. பத்மாவும் அவ்வப்போது சீனுவை பார்த்தாள். முற்றுப்புள்ளி. பின் கீழே வந்தவள் பத்மா, சொல்லப்போனா நீ எனக்கு மாமா முறை, அதனால நான் உன்ன மாமான்னு கூப்பிடுறேன். என் பேரு பத்மா. சீனு, ஹம் என் பேரு சீனு. பத்மா, எனக்கு தெரியும் மாமா, சரி பாய், அப்புறம் பார்க்கலாம். சீனு, பாய். சிக்னலில் நின்று கொண்டு மழையை ரசித்து கொண்டு இருந்த அபியிடம் வந்த ஒரு பாட்டி பிச்சை கேட்க ஐந்து ரூபாயை கொடுத்தான். அவன் அருகில் வந்து நின்ற பெரிய காரில் பாட்டி பிச்சை கேட்க கண்ணாடியை இறக்கி நூறு ரூபாயை கொடுத்தாள் பார்வதி. வயது இருபத்து மூன்று, பணக்கார வீட்டு பெண், மாடலிங் செய்கிறாள். புதிதாக சி மைனஸ் பத்துக்கு குடிவந்த லக்ஷ்மியும் அவள் தந்தையும் மழையில் நனைந்து கொண்டே பொருட்களை எடுத்து உள்ளே வைத்து கொண்டே இருந்தனர். லக்ஷ்மி வீட்டு வேலை செய்து கொண்டு இருந்தாள். இதை பார்த்த நாகராஜ் ஓடி வந்து அவர்களுக்கு உதவி செய்தான். லக்ஷ்மியும் அவள் தந்தையும் ஒரு பெரிய பெட்டியை தூக்க முடியாமல் தூக்க நாகராஜ் லக்ஷ்மியை நகர சொல்லி அந்த பெட்டியை அவள் தந்தையுடன் தூக்கிக் கொண்டு உள்ளே சென்றான். நாகராஜ் லக்ஷ்மியின் தந்தையிடம், நாகராஜ், என்ன சார் செய்றீங்க? தந்தை, கோல்ட் பிளாக்கு செக்யூரிட்டி தம்பி. லட்சுமி தன்னை அறிமுகம் செய்து கொண்டு பேச்சு கொடுத்தாள். அப்போது நாகராஜ் அம்மா அங்க வர தன் அம்மாவையும் தந்தை கார் ஓட்டுநர் என்றும் அறிமுகம் ஆனார்கள். குடும்ப சூழ்நிலை காரணமாக கூட்டல் இரண்டு உடன் படிப்பை நிறுத்தியதாகவும் இங்கே காலேஜ் சேர போவதாகவும் கூறினாள். லக்ஷ்மி, எனக்கு ஒரு உதவி செய்றீங்களா? பார்ட் டைம் வேலை இருந்த சொல்லுங்க.
நாகராஜ், சொல்றேன். முதல்ல இந்த வாங்க போங்கன்னு சொல்றது விட்டுட்டு வா போன்னு பேசு. லக்ஷ்மி, இல்லைங்க வேணாம். நாகராஜ், நாம பக்கத்து பக்கத்து வீடு, இன்னும் என்ன சும்மா கூப்பிடு. லக்ஷ்மி, ஹம் உதவி செய்யறியா நாகராஜ்? நாகராஜ், அத நான் பாத்துக்கறேன், நீ கவலைப்படாத. நாம ஒரு நாள் கேம் விளையாடலாம் என்றேன். நாகராஜ், இப்படி கேம் விளையாடு பத்தி பேசுறேன்னு நினைக்காத, நான் கொஞ்சம் ஓபன் பேசிடுவேன் என்று சொல்லி வேகமாக மாயாவை, வயது முப்பத்திரண்டு, திருமணம் ஆனவள், சொந்தமாக பியூட்டி பார்லர் நடத்தி வருகிறாள், பார்க்க ஓடினான். அவன் வரும்போது புடவையில் இருந்த மாயா ஆட்டோக்குள் ஒரு காலை வைக்க பின் மாயா ஆட்டோவில் ஏறி சென்று விட்டாள். அவளை பார்க்க முடியாத வருத்தம் இருந்தாலும் லக்ஷ்மி பார்த்ததை நினைத்து சந்தோஷப்பட்டு கொண்டான். பத்மா சென்ற பிறகு வீட்டுக்குள் வந்த சீனுவை முறைத்து கொண்டே மாடிக்கு சென்றாள். கிச்சனுக்கு சென்று டீ குடித்து விட்டு அவனும் மாடிக்கு சென்றான். ஜன்னல் அருகே நின்று மழை பெய்வதை பார்த்து கொண்டு இருந்தாள் சத்யா. பத்மாவை கேம் விளையாட பார்த்ததை சொல்லி என் கிட்ட சண்டை போட்டாள். சிறிது நேரம் தூங்கினார். தூங்கி எழும்போது மழை இல்லை. ஜன்னல் வெளியே பார்த்தபோது வீட்டிற்கு வெளியே இருவர் கோல்ட் பிளாக்கும் பி பிளாக்கும் கிரிக்கெட் மேட்ச் பரபரப்பாக போய்க் கொண்டிருக்கிறது என்று பேசிக்கொண்டே சென்றனர். இதை கேட்ட சீனு மேட்ச் பார்க்க செல்ல சத்யாவும் போனாள். மேட்ச் பார்க்க சென்ற இடத்தில் அபி, லக்ஷ்மி, பத்மா மற்றும் சிலர் கிரவுண்டில் விளையாடிக் கொண்டிருந்த நாகராஜ் ஐ உற்சாகப்படுத்திக் கொண்டிருந்தனர். கோல்ட் பிளாக் அணியை ராகேஷியும் பார்வதியும் உற்சாகப்படுத்திக் கொண்டிருந்தனர். இதை பார்த்த சீனு என்னவென்று விசாரிக்க ஜெயித்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும் என்றும் இன்னும் ஆறு பந்தில் பதினெட்டு ரன்கள் அடிக்க வேண்டும் என்றும் அபி சொன்னான். இதை கேட்டு வாயை பிளந்தான் சீனு. ஓவரின் முதல் பந்திலேயே பேட்ஸ்மேனுக்கு அடிபட அங்கு சண்டை நிலவியது. இறுதியாக வேறொருவரை விளையாட வைக்கலாம் என்று முடிவெடுத்தபோது பத்மாவிடம் சொல்லி சீனுவை கோர்த்து விட்டாள் சத்யா. பத்மா அபி மூலமாக கிரவுண்டில் இருந்த நகராஜ்க்கு தெரியப்படுத்த களம் இறங்கினான் சீனு. அடுத்த நான்கு பந்தில் இரண்டு ஆறுயும் இரண்டு நான்கையும் அடித்து அணியை ஜெயிக்க வைத்தான் சீனு. இதுவரை தோற்காத ராகேஷ் அணி முதன் முதலாய் தோற்றது. அந்த வெற்றி சீனுவுக்கும் சத்யாவுக்கும் புதிய நண்பர்களையும் நாகராஜ், அபி, லக்ஷ்மி, பத்மா கொடுத்தது. ஒரு எதிரியையும் ராகேஷ் தந்தது. சீனு, நாகராஜ், அபி மூவரும் சிரித்து பேசிக்கொண்டு முன்னால் நடக்க சத்யா, லக்ஷ்மி, பத்மா பின்னால் நடந்து வந்தனர். வேலையை முடித்துவிட்டு அந்த வழியாக வந்த மாயா நடந்து வந்தாள். மாயாவை கேம் விளையாட பார்த்த லக்ஷ்மி நாகராஜ் தலையில் அடித்தாள். சீனு தலையில் இரண்டு அடி விழுந்தது. சத்யாவும் பத்மாவும் சேர்ந்து அவனை அடித்தனர். அபியை அடிக்க ஆள் இல்லை. அவர்கள் அடி வாங்கியதை பார்த்த அவன் தன்னைத்தானே அடித்து கொண்டான்.
இதை பார்த்து அனைவரும் சிரிக்க அப்படியே பேசிக்கொண்டே அவரவர் வீட்டுக்கு சென்றனர். சீனுவும் சத்யாவும் வீட்டுக்குள் வந்தபோது மாமாவும் அசோக்கும் ஹாலில் பேசிக்கொண்டு இருந்தனர். சீனு அவர்களும் சேர்ந்து கொண்டான். சத்யா கிச்சனுக்கு சென்று அத்தைக்கு உதவினாள். சமையல் முடிந்தவுடன் அனைவரும் ஒன்றாக சாப்பிட்டனர். அப்போது மாமா சீனுவுக்கு அபி படிக்கும் கல்லூரியிலும் சத்யாவுக்கு பத்மா படிக்கும் கல்லூரியிலும் சீட் கிடைத்து இருப்பதாக சொன்னார். இதை கேட்டு இருவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். சாப்பிட்டு முடித்த பின் அம்மாவிடம் பேசி விட்டு தூங்கப் போவதாக சொல்லிட்டு சீனுவும் சத்யாவும் மாடிக்கு புறப்பட்டனர். சீனு முன்னால் செல்ல சத்யா பின்னால் வந்தாள். படியில் ஏறப்போனவன் ஏறாமல் ஓரமாக நின்று எதையோ தேட. சத்யா, என்ன அண்ணா ஆச்சு? சீனு, காலில் ஏதோ ஒட்டின மாதிரி இருக்க அதான் பார்த்தேன், நீ போ. சரி என்று ரெண்டு பேரும் உள்ளே சென்றார்கள். கொஞ்ச நேரம் கழித்து கேம் விளையாட ஆரம்பித்தாங்க. கேம் சத்தம் வெளியில் கேட்க அந்த நேரத்தில் வெளியில் தன் காதலியுடன் போன் பேசி முடித்து விட்டு வீட்டிற்குள் நுழைந்த அசோக்கின் காதில் அந்த கேம் சத்தம் கேட்டது. அசோக் கீழிருந்து சத்யா என்ன ஆச்சு என்று கேட்டான். அசோக், என்ன ஆச்சு சத்யா என்று கேட்டுக்கொண்டே இரண்டு படி ஏறியானான். சீனு வேகமாக வெளியே ஓடி சென்று, சீனு, ஒன்னும் இல்ல அண்ணா, கட்டில்ல இடிச்சு கிட்ட. அசோக், ஓ அப்படியா, சரி பாத்துக்கோ என்று சொல்லி விட்டு கீழே இறங்கி அவன் ரூமுக்கு சென்றான். சரி அண்ணா, சத்தம் வராம நாம கேம் விளையாடணும் என்று சொன்னான். நாளைக்கு பத்மாவையும் கேம் விளையாட சேர்த்துக்கணும். நீ தான் பத்மாவை கேம் விளையாட கூட்டி வரணும். சரி வா, நாம் இன்னிக்கு கேம் விளையாட்டு தூங்கலாம் என்று கேம் விளையாடினங்க.